Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு மெத்தடில் கொடுத்தா 28. அதே மாதிரி சமிருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு 887. நம்ம கொடுத்ததை தான் கொடுத்தோம், மாற்றி கொடுக்கல. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்கோம், அருமையாக கொடுத்துருக்கோம். என்ன சொல்ல, தொடர்ந்து நமக்கு வின்னிங் நம்பராக வந்துக்கிட்டு இருக்குது கண்டிப்பாக நமக்கு. ஏன்னா நேற்று கொடுத்ததும் சரி, இன்றைக்கி கொடுத்ததும் சரி, தொடர்ந்து வந்து நமக்கு இந்த 5ஆம் தேதிக்கு அப்புறம் நமக்கு கொடுத்த நம்பர் எல்லாமே பாஸ் தான். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த எல்லா ட்ராவுமே நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகிருந்தது. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற அன்பும் ஆதரவுக்கும் இன்னும் கூட நம்ம சப்போர்ட்டிவாக நிறைய வின்னிங் நம்பர்ஸ் கொடுப்பேன். அதில் மாற்றமே இல்லை. 8 7 தான் நம்ம கொடுத்த, மாற்றி கொடுக்கல. 1 சூப்பர், இதுதான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு இங்கேயும் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை, இதே தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருக்குன்னு எதிர்பார்த்தோம். நமக்கு அது மாதிரி தான் வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி காலையில் கொடுத்த ஆள் போர்டு நம்பர் மாற்றி கொடுத்தோமானா கிடையாது. நம்ம எப்போயுமே ஒரே மெத்தடு ஒரே மாதிரி தான் கொடுப்போம், மாற்றி கொடுக்கவே மாட்டோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது திரும்ப திரும்ப வருதாங்கிறதை நம்ம உறுதிப்படுத்திக்குமே தவிர மற்றபடி நம்ம அதே நம்பர் தான் கொடுப்போம். திரும்ப வந்து நமக்கு அது வருதா அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப உறுதிப்படுத்திக்குவோம். ஒரு டைமுக்கு ரெண்டு டைமுக்கு தொடர்ந்து நம்ம உறுதிப்படுத்தி கடைசியாக ஃபைனல் டிசிஷனாக என்ன வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லுவோம். எப்படி சொன்னாலும் நம்ம எடுக்கக்கூடிய மெத்தட்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதனால தெளிவாக சொல்கிறேன், நமக்கு இன்னும் கண்டிப்பாக கிடைக்கும். 2 நம்பர் கண்டிப்பாக வரும். நான் சொல்லிகிட்டே இருக்கேன் இல்லையா, என்ன சொன்னால் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துருக்கிற மெத்தட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கு. நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன்னா அது வந்து ஒரு சில ரகசியம், அது நம்ம வெளியே சொல்ல மாட்டோம். பட் இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக நமக்கு சூப்பர் சூப்பர் வின்னிங்கை எடுப்போம். ஆனால் எல்லாத்தையும் வந்து ஓப்பனாக சொல்லிட்டோம்னா அப்புறம் அதுக்குன்னு ஒரு வேல்யூ ஒன்று இருக்கும் இல்லையா? அதுக்கு நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிக்கிறோம், அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கும் இல்லையா? அந்த வேல்யூ இருக்கும். சரி, அதெல்லாம் சொல்கிறேன். பட் நம்ம அப்படி இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து ஒவ்வொரு நாளைக்கு நமக்கு ஒஸ்ட்டாக தான் போகும், வராமல் போயிடும். பட் அதெல்லாம் நம்ம அந்த ட்ராவுக்கெல்லாம் நம்ம வருத்தப்பட வேணாம். நம்ம ஒரு 10 ட்ரா ஆடுறோம்னா அதில் கண்டிப்பாக ஒரு 4 ட்ரா 3 ட்ரா போகத்தான் செய்யும். அதை பற்றி கவலையப்படக்கூடாது. தொடர்ந்து நம்ம ஜெயிப்போம், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 28ஆம் தேதி ஒரு ஃபுல் டிஜிட் அடிச்சிட்டோம். நம்ம தான் எதிர்பார்த்தோம், அதே மாதிரி அடிச்சிட்டோம். ஏன்னா நான் கொடுத்தது 8 நம்பர் 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு வரும், எதிர்பார்த்தோம். சூப்பராக மேட்ச் ஆகும், வேறு எதுவும் வராது நம்ம சொல்லிட்டோம். 8 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். நான் இதெல்லாம் என்ன சொன்ன பாருங்கள், 4க்கு 8 வரலாங்க, 2க்கு 8 வரலாங்க, வந்துச்சா? 2 பக்கம் வந்துருச்சு. அடுத்து நான் 9க்கு 7 வரலாங்க, வந்துச்சா? அப்போ நமக்கு என்ன அடிச்சாங்க? 8 8 7 அவ்வளோதான் அடித்தாங்க. சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அருமையான ஒரு வின்னிங். இன்றைக்கி நமக்கு ஒரு ஃபுல்லாகவே ஒரு வின்னிங் எடுத்திருந்தோம். நம்ம எதிர்பார்த்த நம்பரும் அதுதான். நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோங்க. சும்மா ரேண்டமாக வந்து ஒரு நம்பர் கொடுக்குறதில்ல. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன கேட்டிங்கன்னா நம்ம ரேண்டமாக வந்து ஒரு நம்பரை சூஸ் பண்ணி கொடுக்குறவங்க கூட அக்யூரேட்டாக எடுக்க முடியாது. மற்றவங்க மாதிரி நம்ம கிடையாது. நம்ம கொடுக்குறது 4 நம்பர், 4 நம்பரில் டெய்லி 2 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. நம்ம தெளிவாக சொல்கிறோம். நேற்றாகட்டும், நேற்று 42 எடுத்தோமா, அதுக்கு முதல் நாள் என்ன சொன்னோம், 9 4 5 ஃபுல்லாகவே கொடுத்தோமா, அதுக்கு முதல் நாள் நான் 8 7 5 இதுவும் கொடுத்தோம். தொடர்ந்து நீங்கள் வேணால் வாட்ச் பண்ணிட்டே வாங்க. எல்லா ட்ராவ்லேயுமே நம்ம வின்னிங் அடிச்சிருக்கோம். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம எல்லா ட்ராவ்லேயும் நீங்கள் போய் நம்மளுடைய தமிழ்லைன் மட்டும் பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக நம்ம இந்த மாதிரி வருது இந்த மாதிரி வருதுங்கிறதையும் ஓப்பன். நேற்று என்ன சொன்னேன், நேற்று என்ன சொல்லி தானே கொடுத்தேன் நான். தமிழ்லைனில் இப்படி தான் கொடுத்தேன். ரிப்பீட்டட் நம்பர் கண்டிப்பாக 2 நம்பர் வரும். ஸோ தொடர்ந்து வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்திருக்கு. நேர் ஆப்போசிட் நம்பர் அதே மாதிரி நமக்கு மேட்ச் ஆகிருந்தது. நல்ல ஒரு வின்னிங்கு. அதுலேயும் குறிப்பாக நம்ம எதிர்பார்த்த நம்பர் 8ஆம் நம்பர் தான் எதிர்பார்த்தேன். நேற்று ஏ போர்டு நம்ம பி போர்டுலேயும் 8ஆம் நம்பர் எதிர்பார்த்தேன், ஏ போர்டுலேயும் 8ஆம் நம்பர் எதிர்பார்த்தேன். பாருங்கள், மாற்றி கொடுத்தோமா?
ஏ போர்டு 8ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். முந்தா நாள் என்ன கொடுத்தோம்? ஏ போர்டில் நேற்று 4ஆம் நம்பர் கொடுத்தோம். இன்றைக்கி நம்ம என்ன கொடுத்தோம்? இன்றைக்கி நம்ம காலையில் சொல்லி தான் கொடுத்தோம். நம்ம என்ன சொன்னோன்னா, எனக்கு வந்து சி போர்டில் 7ஆம் நம்பர் வருதுன்னே சொல்லி கொடுத்தேன். எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரில. நான் காலையில் சொல்லும்போது நான் என்ன சொன்னேன், 7ஆம் நம்பர் தான் எனக்கு சி போர்டில் மேட்ச் ஆகணும். ஒய் காரணம் என்ன அப்படின்னா, நான் என்ன ரொம்ப சிம்பிளாக என்ன சொன்னேன்னா, 9க்கு 7 தாங்க மேட்ச் ஆகும், வேறு எதுவும் வராதுங்க. நீங்கள் மேலே நீங்கள் இங்கே பாருங்கள், 697 ஆகட்டும், அதுவும் நமக்கு மேட்ச் ஆகுது. அடுத்து நமக்கு இங்கே பாருங்கள், அடுத்து நமக்கு இது என்ன 6ஆம் நம்பர் 497, அவ்வளோதான். இங்கே பாருங்கள் 700, இங்கே பாருங்கள், இப்போ எடுத்தாலும் 497 எப்படி மேட்ச் ஆகுது. எப்படி பார்த்தாலும் இந்த 7ஆம் நம்பர் தான் நம்ம சி போர்டில் வரப்போகுதுங்கிறது நம்ம ஓப்பனாக யாருங்க சொல்கிறா இது வரைக்கும் நான் சொல்லிக் கொடுக்குறேங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் நான் செக் பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு தெளிவாக கொடுக்குறேங்க. குழந்தைக்கு கையில் வாழைப்பழம் கொடுக்குற மாதிரி கொடுக்குற ஒவ்வொரு நம்பரும் உண்மையாலுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் போங்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறது, நேற்று சொல்கிறதும் சரி, தொடர்ந்து இன்றைக்கி காலையில் கூட அதான் சொன்னேன். நான் 7ஆம் நம்பர் வந்து சி போர்டில் வரக்கான சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் பேட்டர்ன் மெத்தடில் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 9க்கு 7 மேட்ச் ஆகும். அதே மாதிரி நமக்கு இங்கே பாருங்கள், இதையும் நம்ம தெளிவாக சொன்னோம். இங்கே பாருங்கள், 5 2 8 இதை தான் மேட்ச் ஆகணுங்க. இங்கே என்ன மாறியே மேட்ச் ஆகிருக்கு, 5 2 8 தானே மேட்ச் ஆகிருக்கு. அதைத்தாங்க நானும் சொன்னேன், இது மாதிரி மேட்ச் ஆகுங்க, ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். நம்ம காலையில் என்ன சொன்னோம், 5 இங்கே பாருங்கள், இதே தான் 5 2 8 சூப்பராக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 9 7 4 9 7ங்கிறது நமக்கு மேட்ச் ஆகும். நம்ம காலையில் அதான் கொடுத்தோம். நீங்கள் வேணால் நம்ம காலையில் கொடுத்த மாஸ்டர் கீயோடைய ஆல் போர்டு நம்பரை போய் செக் பண்ணி பாருங்கள். அதுதான் நம்ம கொடுத்த ஆல் போர்டு நம்பரில் சூப்பராக மேட்ச் ஆகும், 100% மேட்ச் ஆகும். இதுக்கு மேலே எப்படிங்க உங்களுக்கு வின்னிங் நம்பர் கொடுக்குறது சொல்லவே தெரியவே தேவையில்லை. மற்றவங்க மாதிரி நிறைய 10 செட்டு 20 செட்டு 30 செட்டு கொடுத்து உங்களை போட்டு குழப்பறமா கிடையவே கிடையாது. நம்ம மாஸ்டர் கீயை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்குறோம், கொடுக்குறது 4 நம்பர். அதே நம்பர் நீங்கள் 100 வாட்டி பார்த்தாலும் அதே நம்பரை ரிப்பீட்டடாக நான் என்ன சொல்கிறேன்னா, தொடர்ந்து அது வருமா வருமாங்கிறது கன்ஃபார்ம் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி ஃபைனல் டிசிஷன் வரைக்கும் அதே நம்பர் தான் கொடுக்குறேன், மாற்றி கொடுக்கல. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குற இந்த வீடியோ ஆகட்டும், இந்த வீடியோ போட்டு அடுத்த வீடியோ இன்னொன்று வரும், 8 மணிக்கு வரும். 8 மணிக்கு அதே தான் நம்ம திரும்ப தேடி பார்ப்போம், ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். மறுபடியும் அதே நம்பர் மேட்ச் ஆச்சு, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு அதே கொடுத்துருவோம், அவ்வளோதான். அது ஃபைனலாக வந்து ஃபைனல் டிசிஷனை மாஸ்டர் கீழே லைவில் வந்து அதே மாதிரி வரப்போகுதுங்கன்னு சொல்லி கொடுத்துருவேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே உங்களுக்கு இந்த இத்தனை டைம் உறுதி பண்ணி உறுதி பண்ணி யார் கொடுக்குறாங்க, நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அதுலேயும் குறிப்பாக வந்து நம்ம சொல்லி தான் கொடுக்குறேன், 8ஆம் நம்பர் பி போர்டில் வரும்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு வாழைப்பழம் சாப்பிட்ற மாதிரி கொடுத்துட்டேன் நான். நம்ம சொல்லி தான் கொடுத்தேன், அதுவும் நம்ம மாற்றி கொடுக்கலன்னா நீங்கள் இப்போ பார்க்கலன்னா நீங்கள் போய் பாருங்கள். நம்ம என்ன சொன்னோம் காலையில், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் என்ன சொன்னேன்னா 5 2 8 வருதுங்க, அதே நம்பர் இங்கே மேட்ச் ஆகுங்க, 8ஆம் நம்பரை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நமக்கு இந்த A board B board match ஆகுறது இது ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு. அதே மாதிரி இங்கே 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா இதை தான் கொடுத்துருப்பேன். 5 2 9 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 4 9 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நம்ம சொல்லி தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், சரியா? பாருங்கள், நம்ம கொடுத்த நம்பர் அதான் கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே கொடுக்கல நம்ம. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் பேட்டர்னே காமிக்கிறேனே, அப்புறம் நீங்கள் அங்கே போய் பார்க்காட்டி என்ன, இங்கே தான் காமிக்குது. 8 இங்கே இங்கே தான் இருக்குது, அதே நம்பர் தான் இங்கேயும் மேட்ச் ஆகிருக்கு, வேறு மாற்றியா இருக்குது. 5 8 2 5 2 8 அவ்வளோதான். அதே 5 2 8 தான் இங்கேயும் இருக்குது. அதை தான் நான் சொன்னேன். நான் காலையில் அதான் மேட்ச் ஆகும் அப்படின்னு சொன்னேன். இங்கேயும் நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். பச்சை கலர் இங்கில் மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இங்கே அது மாதிரி தான் வரப்போகுதுங்க. நீங்கள் செக் எடுத்து பாருங்கள். வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அருமையான ஒரு மெத்தடில் தான் வின்னிங் வந்துச்சு. இதுக்கு மேலே நம்ம யாரும் சொல்ல முடியாது. இவ்வளோ பக்காவாக கொடுத்துருக்கேன். அதையும் தாண்டி உங்களுக்கு இவ்வளோ கண்ணுக்கு முன்னாடி எழுதி கொடுத்துருக்கேன். 8 7 8 7ன்னு சூப்பராகவே கொடுத்துருக்கோம். நமக்கு அந்த கணக்கு வருது, அதனால் கொடுக்குறோம் நம்ம சூப்பராக. சரியா? அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இன்றைக்கி மாதம் கடைசி, கொஞ்சம் கவனமாக ப்ளே பண்ணுங்கள். அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, நாளைக்கு என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படி இப்போ நான் ஓப்பனாக சொல்லி, நாளைக்கு 2 நம்பருக்கான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு மேபி டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதில் வந்தால் எனக்கு தெரிஞ்ச 2 நம்பர் இருக்குது, அது என்னங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 158ன்னு கொடுத்தாங்க இல்லையா? 158 தான் ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. அது போக நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 887, அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்குவோம், 887. சரிங்களா? அது போக நமக்கு போன வாரம் அடித்தாங்க இல்லையா? போன வாரம் யார் சம்ருதின் அடிச்சு பாக்கியதார் அடித்த நம்பர் 275, 275. அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பிடியோட 35வது ட்ரா, 35 தான் பிடி. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரும்னு எதிர்பார்க்குறோம். நீங்கள் மேலே வந்துடலாம். இப்போ நாளைக்கு நமக்கு வந்தால் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு நம்ம வந்து ஆல் போர்டில் இதில் வந்து ஏ போர்டில் வரக்கூடிய நம்பர் என்னென்னு கொடுப்போம். அதுக்கப்புறம் ஆல் போர்டில் எப்படி மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் முதல்ல ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடியது 7ஆம் நம்பர். நாங்கள் திரும்ப பி போர்டு 7ஆம் நம்பர் வருமானா 8க்கு 7 மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தான் சொல்லணும் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர் ஏ போர்டுலேயும் மேட்ச் ஆகுது. நம்ம 9ஆம் நம்பரும் அதே தான் சொன்னோம். 9ஆம் நம்பருக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னால் வந்துச்சு. 4ஆம் நம்பர் வந்துச்சு, 8ஆம் நம்பர் வந்துச்சு. தொடர்ந்து நம்ம 4-5 ட்ராவே நமக்கு ஏ போர்டு சூப்பராக மேட்ச் ஆகுது. அது மாதிரி நமக்கு இந்த ட்ராவ்லையும் ஏ போர்டுக்கான வாய்ப்பு ஒன்று 7ஆக இருக்கணும் அல்லது 3ஆக இருக்கணும். இந்த 2 நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 3ஆம் நம்பர் நாளைக்கு வருங்களா, 8க்கு 3 வருமா அப்படின்னு கேட்கலாம். ஆமாம், 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது இல்லைனா 2 8க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 2 நம்பருக்குள்ள வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 அல்லது 3 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் நம்பர் 4ஆம் நம்பருங்க. எனக்கு என்னமோ திரும்ப திரும்ப 4 நம்பர் தான் வருது அந்த இடத்துல, என்னன்னு தெரியல. பட் பாருங்கள், ஏன்னா 4 நம்பருக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட அதிகமாக 4ஆம் நம்பர் வைக்கலை. இங்கே வச்சுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கள் 13ஆம் தேதி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே எங்கேயாவது 4 நம்பர் வச்சுக்கிறாங்கன்னா இல்லை. இது ஏன்டா அப்படி வருதுன்னு பார்க்கும்போது 4க்கு 8, 8க்கு 4ங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் வந்து 4க்கு 8, 4க்கு 8க்கு 4 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. இது மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படிங்கிறதே நம்ம ஒரு செக் பண்ணி பார்த்தோம். மறுபடியும் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா 2 8 4 எங்கேயாச்சும் மேட்ச் ஆச்சுன்னா கூட நம்ம எடுத்துக்கலாங்கிற கணக்குலேயும் கொண்டு வரோம். 2 8 4 மேட்ச் ஆகுது நமக்கு தொடர்ந்து. இங்கே பாருங்கள், 8 4 2. தொடர்ந்து இது மாதிரி நிறைய இடத்துல மேட்ச் ஆயிருக்கு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இங்கேயும் மேட்ச் ஆயிருக்கா, இங்கேயும் மேட்ச் ஆயிருக்கு, இங்கேயும் மேட்ச் ஆயிருக்கு. அது மாதிரி இங்கே அது மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம இதெல்லாம் சொல்கிற ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறோம், ஆனால் அதுவே வரக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரிங்க, இங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு 8 2 4, அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 8 2 2 8 4 எப்படியும் மேட்ச் ஆகுதா? அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்சஸ் கிடைக்கும். அது மாதிரி ஏதாவது இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம்ங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருக்கான்னு பாருங்கள். 4 நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் மேட்ச் ஆகுது. சரியா? இப்போ நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்குறோம்னா நம்ம அதை தாண்டி நிறைய விஷயத்தையும் பார்க்குறோம். கணக்கில் எப்படி வருது எப்படி வராது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயம் பார்க்குறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ கணக்கு எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நம்பர் ஆர்டர் பண்ணுறோம். சரியா? நம்ம எடுத்துருவோம். முதல்ல ஆல் போர்டு, பி போர்டு, சி போர்டு எடுத்துருவோம். எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த நம்பர் இதில் மேட்ச் ஆகுதாங்கிறத ஆர்டர் பண்ணி சொல்கிறோம். சரியா? இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 4 நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவே மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வர. ப்ளஸ் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு கொடுக்கணும்னா, ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 2 8 6ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி ஆறாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கன்னா 2 8 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்ற மாதிரி தெரியுது. 8க்கு 6ங்கிறது கொஞ்சம் பேசிக்காகவே கிடைக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால் வந்து 8க்கு 6ங்கிறது உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதுக்கான சான்ஸ் இங்கே இருக்குது பாருங்கள். 8 2 4 இருக்கா, அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. 2 8 4 இந்த இது இங்கேயும் அங்கே இருக்குது பாருங்கள். 2 8 6ன்னு வரலாம். அது கனெக்ட் பண்ணி ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் கணக்கில் எடுத்ததுக்கப்புறம் தான் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பார்க்குறோம். இப்போ தான் உங்கள் கண்ணு முன்னாடி தான் பார்த்து வருது. சரி, அப்போ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு என்னங்க வருதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கிடைக்கிது. நாளைக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப பேசிக்காகவே கிடைக்கணும். ஏன்னா நாளைக்கு டபுள்ஸ் வரக்கான சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் டபுள்ஸ் வருதுன்னா நான் கொடுக்கக்கூடிய ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துக்கணும். நமக்கு வந்து டபுள்ஸ் வந்துச்சுன்னா ஏபியில் கூட மேட்ச் ஆகலாம்னு நினைக்கிறேன். 33 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகலாம். அப்படி இல்லைன்னா பிசி போர்டில் ஏசி போர்டில் மேட்ச் ஆகலாம். 1 ஏ போர்டு 1, அதே மாதிரி சி போர்டு 1, இந்த மாதிரி மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் நாளைக்கு திரும்ப கிடைக்கலாம். ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் டபுள்ஸ் கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறீங்கன்னா டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா 33 11 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் 11ன்னா ஆக்சுவலாக வந்து நமக்கு எப்படி அடிக்கலாம்னா 411 அடிக்கலாம், இல்லை 311 அடிக்கலாம், இல்லை 134 அடிக்கலாம். இந்த மாதிரியான மெத்தட்ஸ் நமக்கு நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. பட் இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க, இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. பட் உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். உங்கள் கணக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அதே மாதிரி 9 நம்பர் எனக்கு இதில் வந்து நமக்கு கிடச்ச நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 9 2 நம்பர் சேர்ந்த மாதிரியே கிடைக்கிது. அது என்னன்னு தெரில. பட் உங்கள் கணக்கில் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 4 நம்பரும் 9 நம்பரும் சேர்ந்த மாதிரி தான் கிடச்சிருக்கு. அது போக 7 நம்பர் 3 நம்பர் எனக்கு வந்து இதில் ஸ்பெஷல் கேட்டகரியில் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னால் எனக்கு முதல்ல வந்து 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி 3ஆம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பர்சனலாகவே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக 9 நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் எனக்கு வந்து இதை வந்து இன்னொரு நம்பர் கொடுக்கணும். பட் எனக்கு வந்து இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர் 0. எனக்கு வந்து 0 வந்து நம்ம பெண்டிங் நம்பருங்கிற அடிப்படையில் தான் கொண்டு வரணுமே தவிர இது கணக்கில் வரும் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரல. சரியா? புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா எனக்கு 1 3 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பட் இதுக்கு மேலே 0 வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நான் என்ன எனக்கு கேட்டாக்க நான் என்ன சொல்லணும்னா 4ஆம் நம்பரையும் 9 நம்பரையும் சேர்ந்த மாதிரி கூட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பட் நம்ம எப்பயுமே 2 நம்பர் அப்படி சேர்த்து கொடுக்க மாட்டேங்கிறதுனால 0வை சேர்த்து கொடுக்குறோம். எனக்கு பர்சனலாக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மனசில் நின்று நம்பர் இந்த எடுக்கும் போது நமக்கு கிடச்ச நம்பரில் ரொம்ப பர்ஃபெக்டாக கிடச்சது 1 நம்பர், 3ஆம் நம்பர், அதே மாதிரி 9 நம்பர் 0 அப்படி கிடச்சது. 0 கூட விடுங்க, 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு, 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே வின்னிங் வரக்கான சான்சஸ் கண்டிப்பாக கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் உங்கள் கணக்கில் மேட்சான எடுத்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட் கண்டிப்பாக கிடச்சிது. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா?